Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல இங்க gomathi யோட அண்ணன்க வந்து kathir ஐ பத்தி தப்பு தப்பா பேசவும் raajiக்கு பயங்கரமா கோபம் வந்து, உங்களுக்கு எங்களோட கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு தெரியுமா, என்ன ஒண்ணும் kathir ஒண்ணும் அழைச்சிக்கிட்டு போகல, நானா தான் போனேன் அப்படின்னு சொல்லி நம்ம raaji பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க கிட்ட எல்லாம் பேசி ஒன்னும் பிரயோஜனமும் இல்ல, வா அப்படின்னு சொல்லி raajiயை நம்ம pandiyan அழைச்சிக்கிட்டு போயிடுறாரு வீட்டுக்குள்ள. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம thangamayilோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அங்க வராங்க. வந்தது மட்டும் இல்லாம thangamayilோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் பொரளி அள்ளி விடுறாரு. எனக்கு வந்து பெரிய வக்கீல தெரியும், அது மட்டும் இல்ல எஸ்பியை தெரியும், அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கமிஷனர் தெரியும் அப்படின்னு அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே ரீல் அருந்து போச்சு meena கிட்டயும் raaji கிட்டயும், அப்பயும் இவர் அடங்க மாட்டேங்கிறாரு. சோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இப்ப எல்லாருமே வந்து வக்கீல பாக்கிறதுக்காக போயிடுறாங்க. அதாவது pandiyan pandiyan அதுக்கப்புறம் senthil, saravanan, அதுக்கப்புறம் நம்ம பழனி, இவங்க எல்லாருமே வந்து வக்கீல பார்த்து பேசுறதுக்காக எப்படியாச்சும் வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்றதுக்காக போயிடுறாங்க இல்லையா. சோ இங்க என்ன நடக்குது, போலீஸ் ஸ்டேஷன்ல வக்கீல் போயிட்டு கேட்டு பாக்குறாங்க. ஆனா வந்து எதுவுமே பண்ண முடியாது, இதுக்கப்புறம் நாங்க சப் ஜெயில போட போறோம் kathirஐ அப்படின்னு சொல்லிட்டாங்க. வக்கீலும் வெளியில வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து kathirஐ பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வக்கீல் அழைச்சிக்கிட்டு போறாப்புல போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளார. ஆனா இருங்க, கொஞ்ச நேரத்துல kathirஏ வருவான், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க சக்திவேல் வராப்புல. எல்லா சக்திவேலும் இந்த இன்ஸ்பெக்டரும் சேர்ந்துதான் ஏதோ பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இப்ப நல்லாவே தெரிய வருது. சோ பணத்தை வாங்கிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா kathirஐ வந்து ஏதோ பண்றதுக்கு திட்டம் போடுறாங்க அப்படிங்கறது மட்டும் இப்ப புரியுது. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம kathir வந்து பாத்தீங்கன்னா senthil கிட்டயும் saravanan கிட்டயும் ஒரு விஷயம் சொல்றாப்புல, இந்த கேஸ்ல இருந்து வெளியில வரணும்னா அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறத தவிர வேற வழியே இல்லை, நீங்க அந்த பொண்ணை தேடுற வழியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணை கடத்தி எங்கேயோ கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கறது மட்டும் நல்லாவே தெரியுது. சோ அதை கண்டுபிடிச்சு நம்ம saravanan உம் senthilும் அழைச்சிட்டு வர போறாங்க. அப்கமிங்ல இதுதான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.